Oru Vadivelum குரமகள் மாதும் பழனியம்பதியில் கண்டோம். இந்திரன் மகளை சென்னியில் வைத்து காவடிகள் ஏந்தி வந்தோம். காவடி ஏந்து பழனி மலைக்கு நாலடி நடந்தால் பலனும் இருக்கு. வேல் முருகா அரோகரா அரோகரா வேல் முருகா. காவடி ஏந்து பழனி மலைக்கு நாலடி நடந்தால் பலனும் இருக்கு. முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா. முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா. அறுபடை வீடும் சொத்தாகும், மாடி என்பது பெயராகும். காவடி ஏந்தும் நெஞ்சம் எல்லாம் முருகன் வாழும் ஊராகும். தேகம் அவனது தேராகும். வேல் முருகா அரோகரா அரோகரா வேல் முருகா. முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா. பங்குனி மாதம் பால் குடமேந்தி காவி உடையோடு வருபவர் கோடி. சேவர் காவடி முருகையா அந்த பறவ காவடி கந்தையா. சேவர் காவடி முருகையா அந்த பறவ காவடி கந்தையா. பழனி மலைக்கும் சுவாமி மலைக்கும் காவடி எடுப்போம் கந்தையா. திருப்பரங்குன்றில் திருமண கோலம் காண கண் கோடி வேண்டுமையா. வேல் முருகா அரோகரா அரோகரா வேல் முருகா. முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா. கடலலை கொஞ்சம் திருச்செந்தூரில் விஸ்வரூபமே வேலையா. பழமுதிர் சோலை அறுபடை வீடும் புண்ணிய தரிசனம் முருகையா. திருநீர் அணிந்து வரும்போது நெஞ்சில் நிம்மதி பிறக்குது கந்தையா.
சிவனார் மகனே உன்னை பாட பாட சுகமாகுதையா. வேல் முருகா அரோகரா அரோகரா வேல் முருகா முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா. கங்கை நதியும் சரவண குளமும் தாங்கி வந்த கர்ப்பம் இன்று பன்னிரு தோளும் நீரும் அணிந்து ஜொலிக்குது ஆறுமுகம். மாங்கனி கோபம் பழனி மலை மேல் முடிந்ததையா, காவடி ஆட்டம் அந்த மலை மேல் பிறந்ததையா. வேல் வேல் முருகா அரோகரா வா வா முருகா வேல் வேல் என்றால் வேலும் மயிலும் துணையாய் தோன்றிடுமே.
அரோகரா.
வா வா முருகா என்றால் தெய்வம் ஓடோடி வந்திடுமே, குலம் வாழ செய்திடுமே. முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா, முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா. பழனி மலை மேல் சன்னதியே நாளும் கூட்டம் பெருகிடுது. பால் குடமேந்தி வருவோர்க்கெல்லாம் வாழும் வாழ்வில் நிம்மதியே, இனி பாடுவதெல்லாம் அவன் புகழே. வேலுண்டு மயிலுண்டு காவலையா, வேறென்ன வேண்டும் என் வேலையா. என் குல தெய்வமே கார்த்திகேயா, வண்ணமயில் மேலேறி உடன் வாருமையா வாருமையா வாருமையா. காவடி ஏந்து பழனி மலைக்கு நாலடி நடந்தால் பலனும் இருக்கு. வேல் முருகா அரோகரா அரோகரா வேல் முருகா. காவடி ஏந்து பழனி மலைக்கு நாலடி நடந்தால் பலனும் இருக்கு. முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா, முருகையா கந்தையா துணையாய் தோன்றும் வேலையா. முருகா முருகா அரோகரா கார்த்திகேயா அரோகரா, முருகா முருகா அரோகரா, கார்த்திகேயா அரோகரா, சிவனார் மகனே அரோகரா, வேல் வேல் முருகா அரோகரா, தேவர் கோனே அரோகரா, வெற்றிவேல் முருகா அரோகரா, வேல் வேல் முருகா அரோகரா, வெற்றிவேல் முருகா அரோகரா, வேல் வேல் முருகா அரோகரா, வெற்றிவேல் முருகா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலமுருகனுக்கு.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணி கெட் பேக் டு.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.